எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். இன்னைக்கு ஒருவேளை மனித நிமித்தமாக நீங்கள் தலையாக இருக்கிறவங்க நீங்கள் வாளாக இருக்கலாம். சூழ்நிலைகள் நிமித்தம் உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகள், உங்கள் வியாபாரம், உங்களுடைய வருமான காரியங்கள், ஆமென். அதில் நான் நினைத்து பார்த்தேன், என் குடும்பம் தலையாய் மாறும்னு நினச்சேன். ஆனால் என் குடும்பம் வாளாய் போயிற்று. இந்த மனிதன் நிமித்தமாய், இந்த சூழ்நிலை நிமித்தமாய் நான் எப்படி ஓஹோன்னு வாழ வேண்டிய குடும்பம், நான் ஓஹோன்னு சொல்லிக்க வேண்டிய குடும்பம், தேவனுக்கு எழும்ப வேண்டிய குடும்பம் எனக்கு கட்டப்பட்டு கிடக்கிறேனே, என் பிள்ளைகள் கட்டப்பட்டு கிடக்குறாங்களே, ஒரு வேலை இல்லை, திருமணம் இல்லை, ஹல்லேலூயா, தடைகள், ஒரு மந்திரவாதம் வந்தது நிமித்தமாய் என் வியாபாரம் ஆமே நஷ்டம், வர வேண்டிய பணம் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. வீட்டை விற்று இடத்த விற்று அந்த கடனை அடைக்கலான்னு நினைக்கிறேன், ஆனால் முடிய மாட்டேங்குது. என்னைய சூழ்நிலைகள் மனிதர்கள் எல்லாம் என்னை வாளாக்கி போட்டுட்டாங்களே சொல்லி அழுது கொண்டு இருக்கீங்களா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் மேலாவாய். நீங்கள் சொல்லுங்க, இந்த சூழ்நிலை என்னை வாளாக்கி போட்டுட்டு, ஆனால் என் இயேசு என்னை தலையாக்க போகிறார். நான் இனி கீழாகாமல் மேலாவேன். அல்லேலூயா. இன்னைக்கு இப்போ வாழா உட்காந்துருக்கலாம், நீங்கள் கீழே உட்காந்துருக்கலாம். அல்லேலூயா. அந்த வார்த்தை சொல்லுது, அல்ல நீ சூழ்நிலை பார்த்து சோர்ந்து போகாதங்க, மனிதர்களை பார்த்து சோர்ந்து போகாதங்க. ஒரு மனிதர்கள் பேசுகிற வார்த்தை நிமித்தமாய் உங்கள் உள்ளம் உடைக்கப்பட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மை, இனி நம்ம குடும்பம் அவ்வளவுதான், இவங்க இந்த நிந்திச்சிட்டாங்களே, இவங்க பேசிட்டாங்களே, நம்மளை அவமானப்படுத்திட்டாங்களே, தேவனுக்காக அந்த பாடு அனுபவிச்சோம். ஒருவேளை நீங்கள் வேலையை இழந்திருக்கலாம். அல்லேலூயா. நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு வருமானம் இல்லாமல் இருக்கலாம். ஒரு வியாதி வந்து உங்கள் குடும்பத்தை வாளாக்கி போட்டிருக்கலாம். அல்லேலூயா. கர்த்தரோட வார்த்தை சொல்லுது, எந்த நிலைமையில இருந்தாலும் அவர் நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்களை வாளாக்காமல் தலையாக்குவார். நீங்கள் கீழாகாமல் மேலாகுங்க. என்னுடைய வாழ்க்கையெல்லாம் பொல்லாத பிசாசு மனிதர்களும் வாளாக்கி வாளாக்கி போட்டாங்க. தேவனுக்கு எழும்பக்கூடாது, தேவத்திட்ட நடக்கக்கூடாதுன்னு சொல்லி, ஒரு மேன்மை வரக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் கர்த்தர் பாருங்க, ஆமே, வாளாக்கி போட்ட இடத்துலலாம் கர்த்தர் தலையாக்கி வைத்தார். ஹல்லேலூயா. இன்னும் கர்த்தர் ஆமே என்னை தலையாக்குவார். இன்னும் ஆமே அதே மாதிரி கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பத்தை அவர் தலையாக்குவார். நீங்கள் கீழாகாமல் மேலாகுங்க. எந்தெந்த இடத்துலலாம் நீங்கள் வாழ இல்லையா தலையாக்க முடியாதபடி நீங்கள் போராடி கொண்டிருக்கிற அந்த இடத்துல கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். நீங்கள் மேலாய் ஆமேன் தேவனுக்காக ஹல்லேலூயா பரப்பீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருப்போர் புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டை எடுத்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இந்த இரவு நேரத்தில் நீங்கள் ஆண்டுகிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் இனி நான் என் குடும்பம் வாழாக்காமல் தலையாக்க போறீங்கப்பா, நாங்கள் இனி நான் கீழாகாமல் மேலாக போகிறோம். விசுவாசமான வார்த்தை அறிக்கிடுங்க தேவ பிள்ளைகளே.
ஆளு மரணமும் ஜீவனும் நம்ம வாயில இருக்குது பாருங்க. ஆசீர்வாதமும் சாபமும் இருக்குது. ஆசீர்வாதத்தை பேசுங்க. இந்த வார்த்தையை நீங்க பேசுங்க. உங்க பிள்ளைகளை பார்த்து பேசுங்க. இது எங்க உருப்பட போகுது, இது என்னத்தன்னு சொல்லி கணவனை மனைவி பிள்ளைகளை பார்த்து சொல்லாதங்க. என் பிள்ளைய கர்த்தர் தலையாக்க போறார். ஆமே, என் பிள்ளையை மேலாக்க போகிறார். என் பிள்ளை அற்புதம் அடையாளம், என் குடும்பம் அற்புதம் அடையாளம், முத்திரை மோதிரம். நாங்கள் இனி நாங்கள் வாழு கிடையாது, நாங்கள் தலையாக்க போகிறோம். என் இயேசு எங்களோடு கூட இருக்கிறார். இந்த வார்த்தையின்படி நடக்கும்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீங்கள் கீழாகாமல் மேலாவி ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்திலும் கர்த்தர் உங்களை தலையாக்குவார், உங்களை மேலாக்குவார். உங்கள் குடும்பம் வாழ்ந்து சுகித்திருக்கும். உங்கள் குடும்பம் தேவனை நோக்கி காத்திருக்க கர்த்தர் வைப்பார். உங்கள் குடும்பம் ரட்சிக்கப்படும். உங்கள் குடும்பம் சமுதாயத்தில் உயர்த்தப்படும். உங்கள் குடும்பங்கள் ஆமேன் ஹல்லேலூயா இருக்கிற எல்லா அவமானம் நீங்கி போகும். கர்த்தர் உங்களை தலையாக்க போகிறார். நீங்கள் மேலாக போறீங்க. இயேசுவே, உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய வல்லமை இறங்கட்டும். வியாதியெல்லாம் சுகமாக்கும், கடன் பிரச்சனையெல்லாம் மாற்றும். எந்தெந்த இடத்துல பிள்ளைகள் அவமானப்பட்டார்களோ, எந்தெந்த பிள்ளை இடத்துல பிள்ளைகள் தலை நிமிர்ந்து நடக்க முடியாம அவமானப்பட்டாரோ அந்த இடத்த தலையை உயர்த்துங்க ஏசப்பா. ஆமே, மேலாக்குங்க ஏசப்பா. கீழாகாமல் ஏசப்பா. ஹல்லேலூயா. பிள்ளைகளை மேலாக்குங்க ஏசப்பா. இந்த சமுதாயத்தில் நம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி காட்டும். தலை நிமிர்ந்து நடக்க வையும். பாவங்களை சாபங்களை வைங்க. மந்திரவாத நிமித்தமாக இந்த குடும்பங்கள் உடைக்கப்பட்டு கிடக்குது ஏசப்பா. இன்னைக்கு இந்த குடும்பங்களை கட்டுவீராக. மேலாவாய்ன்னு சொன்ன வார்த்தையின்படி நீ மேலாக்குங்க ஏசப்பா. ஓரி கரவா, இப்படி வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. யார் யார் இரவு செபத்தில் இருக்காங்களோ இந்த வார்த்தையின்படி ஏசப்பா ஒவ்வொரு குடும்பத்தையும் நீ தலையாக்குங்க ஏசப்பா. நீங்கள் ஆசீர்வாதி யாரெல்லாம் எங்க இந்த குடும்பம் எழும்பாதுன்னு நினைத்தாங்களோ அந்த அவங்க மத்தியில் இந்த குடும்பத்தை நீ தலையாக்கி மேலாக்கி ஆசீர்வதித்து உயர்த்தி காட்டும். அவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக, அவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்களாக. செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க, மோடு சஞ்சரிக்க வைங்க ஏசப்பா. முழு குடும்பங்களையும் ராஜா கையில் ஒப்பு கொடுக்குற ஊழியர் பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. வல்லமையாக எடுத்து பயன்படுத்துங்க ஏசப்பா. ஒவ்வொரு மேலேயும் அபிஷேகத்தை ஊற்றுங்க ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படட்டும். சொந்த வீடை கொடுத்து அம்மே தலையாக்குங்கப்பா. நல்ல வேலை கொடுத்து தலையாக்குங்க ஏசப்பா. மேலாக்குங்க ஏசப்பா. குடும்பத்தில் வருமானத்தை கூட்டி கொடுங்க. இழந்து போன எல்லா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இந்த குடும்பங்கள் தலையாக்கப்படட்டும், மேலாகட்டும். நீ இந்த ஆசீர்வாதத்தை பிள்ளைகள் மேலே ஆமே நான் வைக்கிறேன் சுவாமி. ஹல்லேலூயா. இந்த குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம் ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். நல்ல தூக்கத்தோடு இயேசு ஜெபிக்கிறோம். ஆமென்.